Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் பாஜக மாநில துணைத் தலைவர் திரு டால்பின் ஸ்ரீதரன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்மா.
அதாவது இப்போ புதுசாக வந்து விக்சித் பாரத் திட்டம் அப்படின்ற ஒரு திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. மக்கள்கிட்ட ஒரு கேள்வி இருக்குது, விக்சித் பாரத் அப்படின்னா என்ன அப்படின்ற ஒரு ஹிந்தியில் இருக்கிறதுனால சில பேருக்கு அது புரியாமல் இருக்குது. நீங்களும் வந்து தமிழ்நாட்டில் பொறுப்பாளராக இருக்கீங்க, இது குறித்து விளக்கமாக நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, எனக்கு என்னுடைய மாநில தலைவரும் மாநில அமைப்பு பொதுச் செயலாளரும் ஒரு கடிதம் அனுப்பிச்சுறாங்க. அதில் நீங்கள் விக்சித் பாரத் சங்கல்ப யாத்திரை அதனுடைய மாநில பொறுப்பாளராக நீங்கள் இருந்து இந்த யாத்திரையை கவனிச்சுக்கோங்கன்னு. உண்மையை சொல்லணும்னா அந்த விக்சித் அப்படின்ற வார்த்தை அந்த அன்னைக்கு தான் எனக்கு தெரியும். அப்படியே இப்படி ஒரு வார்த்தை இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு ஹிந்தி எனக்கு அப்படி அவ்வளோவா தெரியாது. அப்புறம் அது அந்த யாத்திரை நடந்த நிகழ்ச்சிக்கு நான் எல்லா நிகழ்ச்சிக்கும் போயிட்டுருக்கேன் தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க. அது வந்து நவம்பர் 15ஆம் தேதி தொடங்குச்சு. அந்த நிகழ்ச்சிக்கு போன பிறகு தான் அந்த விக்சித் பாரத்ன்ற வார்த்தைக்கு அர்த்தம் வளர்ச்சி அடைந்த பாரதம். அதுதான் விக்சித் பாரத் சங்கல்ப யாத்திரை. நமது லட்சியம் வளர்ச்சி அடைந்த பாரதம், இதுதான் தமிழில். இது வந்து மோடி உத்தரவாத வாகனம்னு ஒரு வாகனம் இருக்குது. அந்த வாகனத்தில் ஒரு எல்இடி வேன். அது அந்த வேன் வந்து தமிழ்நாட்டில் குறிப்பாக கிராமப்புறத்தில் கிராம பஞ்சாயத்துகளில் 12,650 பஞ்சாயத்துகள் தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த ஒவ்வொரு பஞ்சாயத்துகளும் நகர்ப்புறத்தில் வார்டு மையமாக வச்சுருக்கோம் நகர்ப்புறத்தில். அதில் குறிப்பாக இந்த மோடியுடைய உத்தரவாத வாகனம்னு ஒரு எல்இடி வேனு, அதில் மோடி அவர்கள் வந்து இந்த தமிழகத்திற்கு, குறிப்பாக தமிழகத்திற்கு கடந்த 10 ஆண்டுகளில் பாரத பிரதமராக வந்த பிறகு தமிழக மக்களுக்கு குறிப்பாக என்னென்னலாம் வந்து வாழ்க்கை தரம் உயர்வதற்காக பாடுபட்டிருக்காரு, அதை பற்றி விவரம் முதல்ல அவரே 10 நிமிஷம் தமிழில் பேசுவார். பாரத பிரதமருடைய வீடியோ தமிழிலே இருக்கும். அதில் அவர் சொல்கிறாரு, குறிப்பாக இந்த ஜாதி பற்றி சொல்கிறாங்க, ஆண் ஜாதி பெண் ஜாதின்னுவாங்க, பல சமுதாயம் இருக்குது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு 4 ஜாதியை வந்து முன்னேற்றணும் அப்படின்றாரு. 4 ஜாதி என்ன சொல்கிறாருன்னா, சமுதாயம்னா குறிப்பாக இளைஞர்கள் முன்னேறணும், அப்புறம் விவசாயம், ஒரு நாட்டினுடைய விவசாயம் தான் நாட்டினுடைய முதுகெலும்பு, விவசாயம் முன்னேறணும், மகளிர் வாழ்க்கையில் முன்னேறம் இருக்கணும். ரெண்டாவது கரீப் கல்யாண் சொல்றாரு, அதாவது ஏழைகள் அவருடைய வாழ்க்கையில் முன்னேறணும். இந்த 4 சமுதாயம் வந்து முன்னேறும் பொழுது இந்த ஒட்டுமொத்த சமுதாயமும் ஒட்டுமொத்த நாடும் வளர்ந்த நாடாக மாறும். அதுதான் விக்சித் பாரத்.
இந்தியா முழுக்க இது நவம்பர் 15 ஜார்க்கண்டில் பிர்சா முண்டான்னு சொல்லி மலை ஜாதியினுடைய ஒரு தலைவராக உருவானவர். அவருடைய பிறந்த நாளில் பாரத பிரதமர் தொடங்கி வச்சார். வாரத்துக்கு ஒரு நாள் இந்த இந்தியா முழுக்க, பாரதம் முழுக்க இருக்கிற இந்த மோடி உத்தரவாத வாகனத்தில் நேரடியாக பயனாளியோடு சந்திக்கிறார், பயனாளியோடு பேசுகிறார். ஒரு 15 நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு விவசாயி ஒருத்தர் இருக்கார். அவர் ஹரிகிருஷ்ணன் ஒருத்தரோட நேரடியாக பேசினார். இது வந்து வார வாரம் ஒரு 4 விவசாயிகளுடைய 4 பயனாளிகள், குறிப்பாக பாரத பிரதமராக மோடி அவர்கள் வந்த பிறகு கடந்த 10 ஆண்டுகளில் இந்த அரசாங்கம் கிராமப்புற மக்களுக்கு என்ன சலுகை உதவி பண்ணியிருக்கு, வளர்ச்சி திட்டம், அது மாதிரி நகர்ப்புறத்தில் இருக்கவங்களுக்கு என்னென்ன வளர்ச்சி பண்ணியிருக்கு. குறிப்பாக ஒரு சில திட்டங்களை அந்த துறை சார்ந்த அதிகாரிகள், குறிப்பாக இப்போ உஜ்வாலா திட்டம் அப்படின்னு ஒன்று இருக்கு. உஜ்வாலா இலவசமாக கேஸ் கனெக்ஷன் கொடுக்கறது ஒவ்வொரு கிராமப்புறத்தில் இருக்க தாய்மார்களுக்கு, யாரெல்லாம் அவர்களுக்கு வீட்டில் இதுவரையில் கேஸும் இல்லையோ அவர்களுக்கு இந்த கேஸ் அடுப்பு இலவசமாக கொடுக்கறது. அதுக்கு அவர் சொல்கிற காரணமே, இந்த திட்டத்தை நான் ஆரம்பிக்கும் பொழுது இது பொருளாதாரத்தில் இவ்வளோ பேருக்கு நம்ம கொடுக்கும்பொழுது அது சாத்தியமா, இதுக்கான முயற்சி வந்து அரசாங்கத்துக்கு எத்தனை கோடி இல்லை ஆயிரக்கணக்கான கோடி ரூபா நஷ்டம் இருக்குமே, அதை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணுறது, பெட்ரோலியம் நிறுவனங்களுக்கு இருக்கிற நஷ்டத்தை எப்படி ஈடுகட்டுறதுன்னு சொன்னப்ப இப்போ பாரத பிரதமர் ஒரு அறைகூவல் விடுத்தார். என்ன சொன்னார்? ஒரு ஏழை சாமானிய குடும்பத்தில் நான் பிறந்தேன். எங்கள் அம்மாவும் மிகச்சாதாரண நடுத்தர குடும்பத்தில் ஒரு 5 குழந்தைகளுடைய தாயாக இருந்தாங்க. அப்பா வந்து தேநீர் வியாபாரம் பண்ணார், அதெல்லாம் தெரியும், அம்மாவுக்கு உதவி பண்ணாங்க. அப்போ அடுப்பு வந்து விறகு அடுப்பில், அந்த தவிடு அடுப்பில் அவங்க ஊதி ஊதி கஷ்டப்பட்டது. அதனால அந்த அம்மாவுக்கு வந்து லங்ஸில் நோய் வந்ததெல்லாம் அவர் தெரிஞ்சதுனால, நான் என்னுடைய தாயார் என்னுடைய சகோதரிகள் பட்ட கஷ்டம், அடுத்த இந்த வசதி இல்லை என்பதற்காக அவங்களுக்கு வந்து கேஸ் இல்லை, அது மாதிரி இருக்கக்கூடாது. அப்போ நம்ம என்ன நினைச்சாரு, ஒரு அறைகூவல் கொடுத்தாரு. வசதி இருக்கிறவங்க என்னால் அந்த மானியம் இல்லாத சிலிண்டர் என்னால் வாங்கிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய மானியத்தை நீங்கள் விட்டு கொடுங்க, கிவ் அப் பண்ணுங்க. நீங்கள் எவ்வளோ பேர் முடியுமோ, பிரதமருடைய அறைகூவல்னால 5 கோடிக்கும் மேற்பட்டவங்க எனக்கு மானியம் வேண்டான்னு அவங்களா சுயமாக வந்து டிக்ளேர் பண்ணாங்க. ஸோ அந்த பணத்தில் அதன் பிறகு கூடுதலாக கொஞ்சம் அரசாங்கத்தின் உதவி சேர்ந்து இன்னைக்கு இத்தனை கோடிக்கணக்கான தாய்மார்களுடைய இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு மலை ஜாதியில் இருக்கிற மலை மேலே ரிமோட் வில்லேஜில் இருக்க தாய்மார்கள் கூட யார் வீட்லேயுமே இனிமேல் விறகுக்காக அடுப்பு எரிக்க வேண்டிய, அடுப்பு சமையல் பண்ணுறதுக்காக கஷ்டப்பட வேண்டிய வேலை இல்லை. அதற்காக உஜ்வாலா திட்டம் கொடுத்தாரு. இப்போ இந்த திட்டம் வந்து கிராமப்புற பெண்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குது. அது இன்னும் கிடைக்காத கிராமத்தில் இருக்க பெண்கள் யாராவது இருந்தாங்கன்னா அங்கேயே ஸ்பாட்லே அது சம்மந்தப்பட்ட இந்தியன் ஆயிலேருந்து பாரத் பெட்ரோலியம் அந்த நிறுவனத்திலேருந்து அதிகாரிங்க வராங்க. ஏன் உங்களுக்கு கிடைக்கல, அவசியம்னா கொடுங்க, உங்களுடைய முகவரி கொடுங்க, உங்களுக்கு உடனடியாக கொடுக்குறோம். இப்படி உடனடி தீர்வு அங்கேயே. அது மாதிரி விவசாயத்தில் புதுமையான பல முயற்சி எடுத்திருக்காரு. விவசாயத்தினுடைய இன்சூரன்ஸ் திட்டமாக இருக்கட்டும், பயிர் காப்பீடாக இருக்கட்டும், வந்து விவசாயிகள் வந்து 6000 ரூபா வருஷத்துக்கு 3 தடவை கொடுக்குறாங்க. 2000 2000 4 மாதத்துக்கு ஒரு தடவை. அதுவும் 10 கோடி பேருக்கு மேலே இருக்கிற விவசாயிகளுக்கு, சிறு குறு விவசாயிகளுக்கு 4 ஏக்கர் 5 ஏக்கர் நிலம் உள்ளவங்களுக்கு 3 மாதத்துக்கு ஒரு தடவை டெல்லியிலேருந்து ஒரு பட்டன் அனுப்பிச்சிட்டாருன்னா 3 செகண்டில் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற அத்தனை கோடி விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் 2000 வந்து சேர்ந்தது. ஒரு நிமிஷத்துக்குள்ளார 18,000 கோடி ரூபா ஒரே நேரத்தில் டிஸ்பர்ஸ்மெண்ட் நடக்கிறது, போய் சேருது. இது எல்லாமே வந்து லீக் ப்ரூஃபாக எல்லாருக்கிட்டையும் உடனடியாக போய் சேருது. காரணம் நமக்கு தெரியும், டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபருக்காக வங்கி கணக்கு எல்லார்ட்டையும் இருக்குது. இதெல்லாம் சாதனை. எத்தனை கோடி வங்கி கணக்கு இப்போ கிராமத்தில் அல்லது வந்து நகர்ப்புறத்தில் கூட வங்கி கணக்கு இல்லாத எந்த தாய்மாரும் இல்லை, எந்த குடியானவனும் எல்லாருக்கும் வங்கி கணக்கு கொண்டு வந்தாச்சு. ஸோ இந்த சாதனைகள் எல்லாம் மக்கள் மத்தியில் கொண்டு போகிறதுக்கான ஒரு முயற்சி. அதே மாதிரி நான் கிராமத்தில் இருக்கேன், நான் வந்து ரிமோட் வில்லேஜில் இருக்கேன், ஆனால் எனக்கு அரசாங்கத்தினுடைய திட்டம் எதுவும் வரலன்னு யாரும் சொல்லக்கூடாதுன்றதுனால கடைசி விவசாயிக்கும் கடைசி குடியானவனுக்கும் பாரத பிரதமருடைய நலத்திட்டங்கள் எல்லாம் போய் சேர்ந்திருக்கான்றதுக்கான உறுதிப்படுத்துவதற்காகவும் மோடி சொல்கிறாரு, நான் உங்களோட இருக்கேன், உத்தரவாதம் கொடுக்குறேன், நான் மோடி சொன்னால் அது கேரண்டியாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்காக தான் மோடி உத்தரவாத வாகனம் அது. அதில் பல நல்ல திட்டங்கள்லாம் இருக்குது. அந்த மகளிருங்கெல்லாம் அவங்களுடைய அனுபவத்தை சொல்கிறாங்க. நான் வந்து அடுப்புக்காக சமையலுக்காக 3 மணி நேரத்துலேருந்து 6 மணி நேரம் தினசரி போயிட்டு அதை சுள்ளி பொறுக்கிட்டு வர்றது, அதை காய வைக்கிறது, அதை தயார்படுத்துறது, இதில் இருக்கும். இப்போ எனக்கு 3-4 மணி நேரம் மிச்சம். அந்த 4 மணி நேரம் 5 மணி நேரத்தில் நான் என் குழந்தைக்கு படிப்பு சொல்லித்தரேன், எங்கள் சின்னதாக வந்து கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு டியூஷன் சொல்லித்தரேன். இது மாதிரி பல வகையில் அந்த தாய்மார்களுடைய நேரம் மிச்சமாகுது, அவருடைய ஆரோக்கியம் கூடுது. இது மாதிரி விஷயம். இது மட்டும் இல்லை, நீங்கள் கழிவறை இல்லாத கிராமம், பள்ளிக்கூடத்தில் கூட கழிவறை சரியாக இல்லாமல் இருந்ததெல்லாம் நமக்கு தெரியும். பள்ளிக்கூடத்தில் தலைமை ஆசிரியருடைய கழிவறைக்கு ஒருத்தவங்க போய் பார்த்துருக்காங்க, அவருடைய கழிவறையே மோசமாக இருக்குது, தண்ணீர் வசதி இல்லாமல். ஆனால் இன்னைக்கு எந்த திறந்த வெளி கழிப்படை இருக்கிற கிராமம் ஒன்று கூட இந்தியாவில் இல்லை, எல்லா இடத்துலையும் மாற்றியாச்சு. காரணம், ஒவ்வொரு வீட்டுக்கும் நம்ம கழிவறை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம், ஒவ்வொரு வீட்டுக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கும் நம்ம வந்து கோடிக்கணக்கான தாய்மார்கள் வீடு இல்லாதவங்களுக்கெல்லாம் 2,60,000 ரூபா பிரதம மந்திரியினுடைய வீடு கட்டுற ஆவாஸ் யோஜனா இருக்குது. இப்படி கிராமப்புறத்துக்கு 17 திட்டம் இருக்குது, குறிப்பாக விவசாயிகளுக்கு. அதை விட முக்கியமாக நான் சொன்னேன் இல்லையா, பெண்களுக்கு முக்கியத்துவம், இளைஞர்களுக்கு முக்கியத்துவம். கிராமப்புற இளம் பெண்கள் படித்தவங்களுக்கு இப்போ ஒரு ட்ரோன் ஒன்று தயார் பண்ணியிருக்காங்க. அந்த ட்ரோன் வந்து ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு ஒரு தாலுக்காவுக்கும் கொடுக்க போகிறாங்க. அதுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. அந்த ட்ரோனை இயக்குவதற்கான பயிற்சி கிராமப்புறத்தை சேர்ந்த படித்த இளம் பெண்களுக்கு கொடுக்குறாங்க. ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதும். அவர்களுக்கு அந்த பயிற்சி கொடுக்குறாங்க. 11 நாள் பயிற்சி சென்னையில் கொடுக்குறாங்க. அந்த பயிற்சியில் அந்த ட்ரோனை வந்து அவர்கள் இயக்க முடியும். அந்த ட்ரோனுக்காக 75 விழுக்காடு மானியத்தோட அவர்களுக்கு கடன் உதவி, எந்த விதமான இதுவும் கிடையாது, கேரண்டி கிடையாது, எதுவுமே கிடையாது. அவர்களுக்கு கடன் உதவி கிடைக்குது. அவர்கள் அதன் மூலமாக மாதத்திற்கு மிகப்பெரிய அளவில் வருமானம் கிராமத்தில் ஈட்ட முடியும். ஏன்னா ஒரு ஏக்கருக்கு உரம் போடுறதுக்கு ஒரு ஏக்கருக்கு இன்னைக்கு இருக்கிற செலவுக்கு எவ்வளோ ரூபா செலவாகும்னு தெரியும். ஆனால் இந்த உரத்தை நம்ம லிக்விடாக கொடுக்குறோம். நேனோ உரம் இப்போ வந்திருக்கு லேட்டஸ்ட்டு, நம்ம பாரத பிரதமருடைய அரிய முயற்சினால அந்த நேனோ உரம் ஒரு 250 ml மாதிரி இருக்கும். அதை இந்த ட்ரோன் மூலமாக தெளிக்கிறதுக்கான பயிற்சி கொடுக்குறாங்க. 7 நிமிஷத்துல ஒரு ஏக்கர் தெளிக்க முடியும். 7 நிமிஷத்துல ஒரு ஏக்கர் வந்து அந்த ட்ரோன் மூலமாக தெளிக்க முடியும். அந்த பயிற்சி கொடுக்குறவங்க அந்த பகுதியை சேர்ந்த இளம் பெண்ணாக தான் இருப்பாங்க. அவங்க பயிற்சி பெற்றவங்களா இருப்பாங்க. அவங்க கிட்ட ட்ரோன் இருக்கும். 10 ஏக்கர் 20 ஏக்கர் கூட ஒரே நாளில் தெளிக்க முடியும். இப்போ ஊரில் வந்து நீங்கள் மருந்து அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அதை மருந்து அடிக்கிற அவனை தெரியாமல் அந்த மருந்து அவன் இனேல் பண்ணிகிட்டே இருப்பான். அவனுடைய ஆரோக்கியம் பாடுபட்டு போகும். அதில் சுற்றி இருக்கிறவங்களுக்கு கஷ்டப்படும். ரெண்டாவது மண்ணு கெட்டு போகும். யூரியாவை தொடர்ந்து மண்ணிலே போட்டிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அந்த மண்ணினுடைய தன்மை போயிடும், அது கலர் நிலமாக மாறிடும். இப்போ இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு இது வந்து இந்த ட்ரோன். இந்த ட்ரோனுக்கு பயிற்சி கொடுத்து மகளிருக்கு தான் முக்கியத்துவம், மகளிருக்கு தான் அந்த பயிற்சி, அவங்களுக்கான உதவி. இப்படி எல்லா விஷயமுமே மகளிரை மையப்படுத்தி, கிராமப்புற மகளிர், குறிப்பாக விவசாயிகளை மையப்படுத்தி எல்லா திட்டமும் இருக்கு. இந்த 17 திட்டம் கிராமப்புறத்துக்கு, 17 திட்டம் நகர்ப்புறத்துக்கு. குறிப்பாக நகர்ப்புறத்தில் நான் கடந்த வாரம் தமிழ்நாட்டில் அண்ணா நகரில் நம்மளுடைய அமைச்சர் ஒருத்தர் வந்திருந்தார், பியூஷ் கோயல் அவர் வந்திருந்தார். அங்கே ஒரு அம்மா பார்த்தோம். அவங்களுக்கு வங்கியிலிருந்து 10,000 ரூபா ஸ்வநிதின்னு கொடுக்குறாங்க, PM Svanidhi. எந்த உத்தரவாதமும் கிடையாது, எந்த கேரண்டியுமே இல்லை. அவங்க வங்கி மேலாளர்கிட்ட போய் கேட்டிருக்காங்க, நான் தெருவில் வந்து காய்கறி கடை வச்சுருக்கேன், வெறுமனே டெய்லி காலையில் கோயம்பேட்டில் போய் காய்கறி வாங்க வருவேன், காய்கறி சாயந்தரம் விற்றுட்டு நான் வந்து எங்கள் குடும்பத்தை நடத்துகிறேன். இப்போ எவ்வளோ ரூபாய் நான் கந்து வட்டி வாங்குறேன், தினமும் காலையில் 900 ரூபா கொடுப்பாரு, சாயந்தரம் வந்து 1000 ரூபா வாங்கிப்பார். 100 rupees per day, 1000 ரூபாய்க்கு 100 ரூபா, அது 10 வட்டின்னா ஒரு நாளைக்கு 10 வட்டி. அப்படின்னா பார்த்துக்கோங்க மாதத்துக்கு எவ்வளோன்னு. இந்த மாதிரி கந்து வட்டிக்கு கந்து வட்டி, ஸ்பீடு வட்டி, மீட்டர் வட்டி, இப்படியெல்லாம் வாங்கிட்டு அந்த அம்மா ஒரு 300 ரூபா சம்பாதிச்சா அதில் 100 ரூபா வந்து பிடிங்கிட்டு போயிடுவான். நானே கண்கூடா பார்த்துருக்கேன், வேளச்சேரியில் அந்த மார்க்கெட் ரோட்டில் ஒரு அம்மா, நாங்கள் ஏதோ அவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தோம் ஒரு நோட்டீஸ் கொடுக்கறதுக்காக. அப்போ அந்த அம்மா தயங்கி தயங்கி பின்னாடி ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டே இருந்தது. எங்ககிட்ட அந்த அம்மா தெளிவாக பேசலை. அப்புறமா திரும்பி நான் கேட்டேன் என்னங்க அப்படின்னு சொல்லி, இல்லை இல்லை கந்து வட்டி இன்னைக்கு கலெக்ஷன் கம்மியாயிடுச்சு, அவங்க பூ வியாபாரம் பண்ணுறாங்க, பூ தொடுத்து விற்கிறாங்க, இல்லை காலையிலேருந்து பூ சரியாக விற்கலை, அந்த அம்மா அவர் வந்து தகராறு பண்ணுறாரு அப்படின்ட்டு, எவ்வளோ கொடுக்கணும், ஏதோ 1000 ரூபா கொடுக்கணுன்ட்டு, அந்த வட்டி கொடுக்க முடியல.
அப்போ நான் சொன்னேன், நீங்கள் ஸ்வாநிதின்னு இருக்குமா, பிரதமர் உங்களுக்காக தான் கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி கார்பரேஷனில் நீங்கள் இங்கே ரோட்டில் கடை வச்சிருக்கிறதுக்காக ஒரு அடையாள அட்டை கொடுப்பாங்க. அந்த அடையாள அட்டையும் உங்கள் வங்கி கணக்கு கொடுங்க, ஆதார் அட்டை கொடுங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. நீங்கள் போய் அந்த வங்கி மேலாளர்கிட்ட கொடுங்க, உங்களுக்கு ஸ்வாநிதி கொடுப்பாருன்னு சொன்னோம். அதே மாதிரி போய் கேட்ட பிறகு அவங்க கொடுத்ததுனால அவர்கள் மூலமாக கிட்டத்தட்ட 300 பேருக்கு அந்த பகுதியில் இருக்கிற கடை வச்சிருக்க தாய்மார்களுக்கு 10,000 ரூபா. அதில் ஒரு அம்மா சொன்னாங்க, நான் 10,000 ரூபா வாங்கி ஒரே வருஷத்தில் திருப்பி கொடுத்துட்டேன். 10,000 ரூபான்னா டெய்லி 1000 ரூபாய்க்கு வாங்கி திருப்பி கொடுக்குறவங்க 10,000 ரூபான்னா உங்களுக்கு டெய்லி 50 ரூபா கட்ட மாட்டாங்களா? இல்லை மாதத்துக்கு ஒரு 500 ரூபா 1000 ரூபா கட்ட மாட்டாங்களா? அது 10,000 ரூபாயிலேருந்து ஒரு வருஷத்தில் அவங்க முடிச்சுட்டாங்க. உடனே வங்கி மேலாளர் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா நீங்கள் 10,000 கட்டி முடிச்சிட்டீங்க, நாணயமாக திருப்பி கட்டிட்டீங்க, உங்களுக்கு வட்டியே கிடையாது, அதுக்கு வட்டியே இல்லை, தள்ளுபடி பண்ணிட்டோம். ரெண்டாவது நீங்கள் இப்போ வேணும்னா 20,000 கடன் வாங்கிக்கோங்க. அதே ஸ்வாநிதி, அந்த ஸ்வாநிதி வந்து 20,000 50,000 வரைக்கும். ஆனால் பியூஷ் கோயல்ஜி அவர் சொன்னார், இங்கே வந்தவர், நீங்கள் இந்த 50,000 வாங்க பத்தாதுமா, நீங்கள் அடுத்தது ஒரு கடை வச்சுட்டு அந்த கடையில் நீங்கள் பெரிய அளவில் உங்கள் வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணுங்கள், அதுக்கு 10 லட்ச ரூபா வரைக்கும் முத்ரா லோன் இருக்குது. இதே மாதிரி எந்த உத்தரவாதமும் இல்லை, உங்களுடைய நாணயம் தான் உத்தரவாதம், உங்கள் உழைப்பு தான் உத்தரவாதம். நரேந்திர மோடி உங்களை நம்பி கொடுக்குறாரு. இப்படி இந்த மாதிரி பல திட்டங்கள், என்னென்ன திட்டமெல்லாம் இருக்கோ, இந்த ஸ்வாநிதின்றது நகர்ப்புற கிராம மக்களுக்கு. அது மாதிரி நிறைய பேர் நான் டைலரிங் இன்ஸ்டியூட் வச்சுருக்கேன், எனக்கு முத்ரா லோன் கிடைச்சது, அவ்வளோ நிறைய கொடுக்குறா சொல்கிறாங்க, அவங்களுடைய அனுபவத்தை சொல்கிறாங்க. அப்படி தாய்மார்களுடைய வாழ்க்கை முன்னேறணும், ஒரு சமுதாயம் எப்போ முன்னேறணும்னா அவங்க அவங்க சொந்த காலில் நிற்கிறதுக்கான தன்னம்பிக்கை அவங்களுக்கு இருந்தால் போதும், அவங்க ஒரு குடும்பத்தை அவங்க காப்பாற்றுவாங்க. அதான் திரும்ப திரும்ப அவர் சொல்றாரு, பெண் குழந்தைகளை படிக்க வைப்போம்னு ஏன் முக்கியத்துவம் கொடுத்தோம்னு சொன்னால், பெண் படித்தால்னா ஒரு ஆண் படித்தாலும் அவன் அவன் குடும்பம் தான். ஆனால் ஒரு பெண் படித்தா அவள் அந்த கிராமத்தை கூட அவரால் வந்து காப்பாற்ற முடியும், அந்த கிராமத்துக்கே சொல்லிக் கொடுக்க முடியும். அதனால பெண் குழந்தைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குன்னு சொன்னார். ஆரம்பத்துலேருந்து அவருடைய லட்சியம் எல்லாம் ஒரு பெண் முன்னேறினால் மட்டும்தான் அந்த சமுதாயம் முன்னேறும். அதுக்கு பல நல்ல விஷயங்கள் அவர் வாழ்க்கையில் அவருடைய இந்த 10 வருஷத்தில் நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடி அவர் முதலமைச்சராக இருந்த பிறகு கூட, அதுக்கு முன்னாடி கூட பெண் குழந்தைகளுடைய கல்வி குஜராத்தில் கல்வி அறிவு கம்மியாக இருந்தது. இன்னைக்கு அதை வந்து 99.9% கொண்டு வந்துட்டார். எல்லாரும் இன்னைக்கு வந்து குஜராத்தில் மகளிர் படிக்காதவங்களே இல்லைன்னு கொண்டு வந்திருக்காரு. இப்படி பல விஷயங்கள் பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இருக்கிற மாநிலமாக குஜராத்தை மாற்றினார். அதே மாதிரி பாரதம் முழுக்க பெண்களுக்கான பாதுகாப்பு உள்ள நாடாக நாட்டை உயர்த்தணும்னு நினைக்கிறார். ஏன்னா எங்கே பெண் மதிக்கப்படுகிறாளோ அங்கே தான் வந்து அந்த சமுதாயம் தான் மதிக்கப்படும்னு சொல்லி எல்லா சாஸ்திரமும் சொல்லுது. அதை பாரத பிரதமர் சரியாக புரிஞ்சிருக்காரு. இந்த யாத்திரையை கூட ஒவ்வொரு கிராமத்திலையும் மக்கள்கிட்ட போயிட்டு பிரதமர் இந்த உதவியெல்லாம் மக்களுக்கு பண்ணுறதுக்காக தயாராக இருக்காரு. யாரெல்லாம் இது வரைக்கும் இந்த உங்களுக்கு இந்த பிரதமருடைய நலத்திட்டங்கள் கடைசி நபருக்கு சேரலையோ அவர்கள் சென்று சேருவதற்கான முயற்சி தான் இதுன்னு சொல்லியிருக்காரு. நான் கூட சமீபத்தில் நீலகிரி மாவட்டத்தில் ஒரு பழங்குடி தோடர் சமுதாயம் ஒரு அம்மா அவங்களுடைய பேட்டி வந்தது. அவங்க சொல்கிறாங்க, இது வரைக்கும் எங்கள் வீட்டில் மின்சாரம் இது வரைக்கும் வந்ததில்லை, தொட்டு கரண்ட்டு எங்கள் வீட்டுக்குள்ளார மின்சார விளக்கு வந்ததே இல்லை. முதல் முறையாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவங்க வீட்டுக்கு மின்சாரம் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி கடைநிலை எங்கே எவ்வளோ தூரம் ரிமோட்டாக இருந்தாலும் அவங்களுக்கு கூட மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்கள் எல்லாம் போய் சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பு, அதை வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு இதெல்லாம் இருக்குன்னு மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கான ஒரு விளம்பர, அதாவது ஒரு யாத்திரை தான் இந்த வாகனத்தினுடைய யாத்திரை. இது தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி நவம்பர் 15 தொடங்கி ஜனவரி 26 வரையில் அது நிறைவு பெறுது. இந்த இதுக்குள்ளே இன்னும் 2-3 நாட்கள் தான் இருக்குது. கிட்டத்தட்ட நாங்கள் வந்து 11,800 கிராமங்களை பஞ்சாயத்துகளை இது வரைக்கும் நேரடியாக மக்களை போய் சந்திச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் குறிப்பாக பாரத பிரதமர் அளவுக்கு அதிகமான முக்கியத்துவம் தமிழ்நாடு கொடுக்குறார். காரணம் என்னென்னா, தமிழ்நாட்டில் அதிக ராஜ்யசபா உறுப்பினர்கள் இல்லை, மாநிலங்களை மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதிகம் இல்லைன்றதுனால மத்திய அமைச்சர்கள் எல்லாம் நிறைய மத்திய அமைச்சர்கள் தமிழ்நாட்டுக்கு, குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்க 39 பாராளுமன்றத்துக்கும் ஏதாவது ஒரு மத்திய அமைச்சரோ ஏதாவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ அவங்க மற்ற மாநிலத்தை சேர்ந்த ராஜ்யசபா உறுப்பினராக இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து மக்களை சந்தித்து இந்த மாதிரி பாரத பிரதமருடைய நலத்திட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்துடுச்சா, வந்திருந்தால் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, இன்னும் உங்களுக்கு என்ன தேவை, இது அடுத்த ஆட்சியில் என்னெல்லாம் சரி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இப்படி அவங்கக்கிட்ட எல்லாருக்கிட்டையும் அவங்களுடைய எண்ணங்களை பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக அந்த யாத்திரை இருக்குது. வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிச்சு, கிட்டத்தட்ட முடிய போகுது, இன்னும் ஓரிரு நாட்களில் முடிய போகுது. 26ல் அநேகமாக பாரத பிரதமருடைய ஒரு நிறைவுரையோட இந்த யாத்திரை நிறைவு பெறும்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் திரும்ப திரும்ப சொல்கிறாரு, எல்லாருக்குமான அரசாக இந்த அரசு, சப்கா சாத் சப்கா விகாஸ் சொல்றார், அனைவரையும் உள்ளடக்கிய அனைவருக்குமான அரசாக இந்த அரசாங்கம் இருக்குதுன்னு சொல்லி அதற்காக ஒரு முயற்சி தான் இந்த விக்சித் பாரத் சங்கல்ப் யாத்ரா. நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம். நிச்சயமாக 2047 நாம் வந்து சுதந்திரத்தினுடைய நூற்றாண்டை கொண்டாடும் பொழுது இது வளர்ந்து வருகிற நாடாக இல்லாமல் வளர்ச்சியடைந்த பாரதமாக வர வேண்டும் என்ற கனவோடு செயல்படுத்தி கொண்ட ஒரு திட்டம் இது. உண்மையிலே வெற்றிகரமாக இது தமிழ்நாட்டில் செயல்பட்டு இருக்கிறது, பாரதம் முழுக்க செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த செயல்பாடு 24 தேர்தலில் நிச்சயமாக எதிரொலிக்கும் நான் நம்புகிறேன்.
கண்டிப்பா சார். அதாவது விக்ஷித் பாரத்தின் தமிழக பொறுப்பாளராக இருக்கும் நீங்கள் பல தகவல்களை ஜனம் தமிழ் நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்மா. Thank you so much.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.